அற்புதமாக நிறைவாக இருந்த தருணத்திலே இத்தகைய இகலோக நிலையிலே அற்புதமான சரீர பசியாகி அத்தகைய உணவு பசியா என்கின்ற நிலையும் நிறைவு பெற்று நிறைவாக அமர்ந்திருக்கின்ற பக்தர்கள், சீடர்கள், தொடர்பாளர்கள், ஆன்மீக அன்பர்கள் பற்றிய அற்புதமாக கூட்டத்திலே அகத்தியத்தை வழிநடத்த மீண்டும் அகத்திய பெருமகனாரின் திருவடி பணிந்து திருத்தால் தொட்டு வணங்கி தலைமை ஏற்று நடத்துகின்ற தலைமை மகா சித்தனின் அற்புதமான தவத் திருவடிகளுக்கு, சிவத் திருவடிகளுக்கு இணையாக தன் சீடராகி அற்புதமான அத்தகைய விஸ்வமித்ர மகரிஷியுடன் அமர்ந்து ஆனந்த கோலத்தில், அற்புத கோலத்தில், சிவமகா கோலத்திலே, சித்தமகா கோலத்திலே அமர்ந்திருக்கின்ற சித்த பெருமகனாரின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி உயர்வாக, உன்னதமாக, உத்தமமாக, நித்தியமாக, சத்தியமாக சபையை வழி நடத்துகின்ற பெருமகனே, பேராற்றலே, பேரானந்த ரூபனே போற்றி போற்றி என போற்றி திருவடி பணிந்து திருத்தால் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய நமோ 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 நமக.
சாய நமக.
சிவாய நமக.
இறை பேராற்றல்கள் இகலோகமதில் கலியுகமதில் நிதர்சன நிஜநிலையாய் அமர்ந்திருக்கும் தலம் இத்தலம் என்று அகத்தியன் சூளுரைக்கும் அந்நிலையை அகத்தியத்திற்கு வழங்கிய சிவசபையின் மாண்பினை, இறை மாண்பினை சிவமாண்பாய் ஏற்று அச்சபைதனில் அமரும் சீடர்களின் வழிகாட்டு நிலைதனுக்குள் உள்ளிருக்கும் ஆலோசனை உபதேச நிலைகளை ஒரு எள்நுனி அளவு கூட பிசகாது அகத்தியன் சொல் கேட்டு நடத்துகின்ற அப்பாங்கு நிலைக்காக இச்சபையே இறையாற்றல் எல்லாம் நிதர்சனமாய் அமர்ந்து உரையாடுகின்ற பேராற்றல் கொண்ட தலம் என்று அகத்தியன் சூளுரைப்பதற்கு வாய்ப்புகள் நல்கிய சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் நல் மதிய நிசி வேலை ஆசிகள் வழங்கி. ஒரு ஞான குருவினுடைய உபதேச நிலைகளே அச்சபையினுடைய உண்மையான வழிகாட்டுதல் நிலை. அச்சபையினுடைய நாமம் பிரபஞ்சம் அறிகின்ற நிலை எங்கிருந்து வரும்? பிரபஞ்சம் உண்மை என்று அறிகின்ற நிலை எங்கிருந்து வரும்? அச்சபையை வழிகாட்டுகின்ற ஆசானின் நல் நெறிக்குள் இருந்து வரும் என்னும் அந்நிலைக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் வண்டல்வனம் மாநகர் தென்பொதிகை தலமதின் தொடர்பு தலமாய் துவங்கிய கலியுக தேவசித்த சபை என்னும் நிலையிலிருந்து படிப்படியாய் உயர்ந்து இன்று பிரபஞ்சம் அறிகின்ற சபையாய் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் நாமம் தன்னை தாங்கி இருக்கின்றது என்றால் அது சிவசபை ஆசானின் வழிகாட்டுதல் நெறிதவரா நிலை. அகத்தியன் சொல் கேட்டு, சிவத்தின் சொல் கேட்டு, ஜீவ ஏடுகளின் சொல் கேட்டு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அகத்தியன் சொல்படி நடக்கின்ற சிவசபை ஆசான் சொல் கேட்டு நடைபெறும் அற்புத சீடர்கள், நடமிடும் அற்புத சீடர்கள் யாவரும் சிவத்தின் திருநடையாய் பிரபஞ்சத்தில் நடைபோடுவர் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் யாவரும். இந்நிலைதனில் இவன் உரைத்தவாறு செவிகளுக்கு இனிய ஆசி நிலைகள் பெற்று இகலோக உடல் பசிக்குரிய அற்புதமான சிவத்தோடு இணைந்து உண்கின்ற பாக்கியம் பெற்ற சீடர்கள் யாவருக்கும் ஆசிகள் நல்கி இச்சற்சங்க நிகழ்வுதனில் ஞான நிலையோடு இவன் உரைத்தவாறு கர்ம வினைகள் யாவற்றையும் விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு அவனவர்களுடைய கர்ம வினைகளை அகற்றப்படுகின்ற பொழுது அவன் ஞான நிலை நோக்கிய பயணங்களுக்குள் அவன் எத்தனிக்கின்ற உள்புக எத்தனிக்கின்ற அவ்வேளைதனிலே ஆற்றலாக வினைகளை வேறறுக்கும் அற்புதமான அவரவர் அவரவர்களுக்குரிய இகலோக நிலைகளுக்குரிய ஒட்டுமொத்த வினை நிகழ்வின் ஒரு நிகழ்வாய் ஒரு வினாவினை தொடுப்பதற்கும் அவ்வினாவினை தொடுத்து அதிலிருந்து வரும் ஆகம நெறிமுறைகள் யாவையும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை நோக்கி வருகின்ற பயண நிகழ்வே அதன் ஒன்றி நிற்கும் ஆகமம், ஒன்றான ஆகமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணை பேரும் சிவ சபையினுடைய இணை கிளை சபையினுடைய ஆசான் சொல் கேட்டு அவன் உரைக்கும் உரையோடு சித்தன் இடமிருந்து அவன் பெறும் அனுமதியோடு ஓர் நாள் ஓர் நாள் சிவசபை நாடி ஒரு பூஜை தினமதிலே திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை தினமதிலே வந்து அமர்ந்து கலந்து கொள்கின்ற பொழுது இகலோக நிலைகளில் ஏற்படும் அத்துணை வினை நிலைகளும் எதிர்நிலைகளும் இடர் இன்னல் நிலைகளும் ஆற்றல் கொண்டு சிவசபையின் ஆற்றல் கொண்டு தகர்த்தெறியப்படும் அவரவர் சரணாகதி நிலைக்குள் இருந்து என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய்.